பைய கொடுங்க.
எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல அப்படிங்கும்போது.
கீழே விழுந்துடாதீங்க.
ரெண்டு கேமரா அங்கே சைடில் இருக்கு.
பெருமாக்கா இப்படி பண்ணுது.
எல்லாம் நீங்க என்னாலே கஷ்டம்.
இது ஒரு கிலோ போயிடும். யாருக்கும்
யாருக்கும் எந்த குறையும் இருக்காது. அது இப்படி அது இப்படி இது இப்படின்னு சொல்ல முடியாது.
தள்ளி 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 கனி எழுதுங்க, நீ பேர் எழுதுங்க நீ.
போன் அடிச்சுனே நமக்கு.
வணக்கம், எப்படி இருக்காப்ல?
சாந்தி பைய கொடுங்க.
பக்கத்து வீட்டு ஆளுக்கு, பக்கத்து வீட்டு ஆளுக்கு.
போட்டோ கவர் பண்ணணும்னு கேளுங்க.
அந்த அரிசி
நாளைக்கு இங்கெல்லாம் சுமக்க முடியாது. இப்போ நாளைக்கு இருக்கு.
ஈஸ்வரி.
எழுதிக்கோங்க ஈஸ்வரிக்கு.
பிடி பிடினா.
ஆ, சரி, அவங்க மறைச்சிட்டாங்க. Right, okay okay.
என்ன அரிசி?
அங்கிருந்து இங்கிட்டு மர எல்லா முகத்தையும் இழுங்க. ஆமா. உள்ள இருந்து இங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு வாங்க.
வேற பார்த்து எழுது.
எல்லாரும் வேலைக்கு தான் போகணும். படம் கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
பார்த்து அவசரம் பை கொண்டு வந்துருக்கலாம்ல.
கிழிச்சிடாதீங்க. சுரேஷ் புடி.
கிலோ கிலோ வந்துடாம.
பையக்குள்ள போட.
அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல அப்படிங்கும்போது.
திருநெல்வேலி ஸ்டேட் மாஞ்சோலை பகுதியிலேருந்து வந்திருக்கோம். அங்கே ரோடு வசதி ரொம்ப மழை பெஞ்சு ரோடெல்லாம் அழிஞ்சு போனதுனால எங்களுக்கு குடிநீர் பிரச்சனை கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தோம். ஆனால் அந்த இதை கருணையில் எடுத்துக்கிட்டு ஐயா அவர்கள் இது எங்களை நாங்கள் புதிய தமிழகத்தை ஒரு அங்கத்தினர்னு சொல்லிட்டு ஐயா வந்து எங்களை அழைச்சி இந்த 2 லட்சத்துக்கு உள்ள ஒரு மதிப்பிலான ஒரு நிவாரணப் பொருட்கள், அரிசி, பருப்பு, காய்கறி வகையெல்லாம் எங்களுக்கு கொடுத்து இதை கொண்டு மக்களுக்கு எந்த வித பாதிப்பு இல்லாமல் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து எங்களை ஒரு தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு இந்த உதவியை செஞ்சிருக்காங்க. ஐயா அவர்களுக்கும் புதிய தமிழக கட்சி நிர்வாகி அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.